பெரிய பண்ணைய விடுதலை பண்றதுக்காக பாண்டிய போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கானா ரெண்டு வயல்களும் ஒண்ணு சேர்ந்துட்டா ஒண்ணும் கவலைப்படாதீங்க பாண்டிய பெரிய பண்ணைய விடுதலை பண்ணி கொண்டாடாரு வர வழியில பழைய பகையெல்லாம் மனசுல வச்சு பாண்டியன் பெரிய பண்ணைய தீர்த்து கட்டுறாரு என்னப்பா சொல்ற நீ பாண்டியன் கையால பெரிய பண்ண சாவரா பாருங்களேன் வாங்க உங்களை வீட்டுல விட்டு இருப்பாண்டியா ஒரு சந்தேகம் நான்தான் உன்னை ஆளை வச்சு அடிச்சேன்னு மத்தவங்க சொன்னாலும் அத நம்பாம என்ன அழிச்சிட்டு போறியே அது ஏன் என்னால இருந்து பாக்குற பழக்க பெரிய பொண்ணையா இருக்குன்னு கிடையாது அழ வச்சு அடிக்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் கீழே இறங்கி வர மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பாண்டியா உன் தங்கச்சி என் மருமகளா வரக்கூடாதுன்னு நான் பிடிவாதமா இருந்தோம் அத மனசுல வச்சுக்காம கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் பறி வாங்காம இருக்கிறியே ஏன்பா மனுஷன் வா வீட்டுக்கு போற என் வீட்டுக்கு ஆமா என் மருமகளை உடனே நான் ஆசீர்வாதம் பண்ணணும் பாரு ப்ளீ ப்ளீ ஹார்ட் ஹேய் ப்ரைட் மீ ஹார்ட் கெட் பை வெரி புளே வெரி புளே வெரி புளே ஆ

அப்ப வார்த்தையை மீறி நடந்தா உன் பகத்திலையும் முடிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே இப்ப அதே மாதிரி செஞ்சுட்டீங்களே அப்பாடு எங்க குடும்ப பக்கையை மனசுல வச்சுக்கிட்டு உங்க அண்ணன் என் கூட வரவாடி இருக்காரு நிச்சயமா இல்ல இல்ல எங்க அப்பாவை ஏன் கொலை செய்யணும் அவர் கொலை செஞ்சிருக்க உனக்காக எங்க அப்பாவை எடுத்து உங்களுடைய தாலி ஏறணுங்கிறதுக்காக அந்த அம்மாவோட தாலி ஏறுத்துக்காக உங்க அண்ணன் அறுத்துருவேன் பயந்துட்டியா உங்க அண்ணனை மாதிரி நானும் நடந்துக்கிட்டா அப்புறம் அவருக்கு எனக்கு என்ன வித்தியாசம்

நினைச்சவன புருஷன அடைஞ்சோம் என் தங்கச்சியால குடும்பம் அடுத்தபடியாவ போச்சு பாரு அத நினைச்சாதான் எனக்கு உயிரே போய்டும் போட்டு தர்மத்துக்காக வாழற நீங்க மனசு தளர விடக்கூடாது ஆண்டியன் மனசு தளரதா இல்ல இப்ப நினைச்சாலே இதெல்லாம் தூள் தூளாக்கிட்டு வெளிய வந்துருவேன் ஆனா சட்டம்னு ஒன்னு இருக்கு பாரு அதுக்கு தள விட உங்க இந்த நிலைமைக்கு ஆளாக்கல உங்க யாரா இருப்பாங்க நினைக்கிறீங்க

எப்படி இருக்காரு அவருக்கு அவரை வர மாட்டேன்னு சொன்னது ரொம்ப தப்பு மழையே இடிஞ்சு விழுந்தாலும் அண்ணன் நான் வாழா வெட்டியா இருக்கிறத பார்த்தா தாங்கிக்க மாட்டான்னு நான் வரல மரியாதையா உண்மையை சொல்ல போறியா இல்லையா சத்தியமா சொல்லுங்க பெரிய பண்டைய தலைவர் பாண்டியன் தாங்க கொலை பண்ணாரு எப்படி எல்லாம் கட்ட உண்மையை சொல்ல மாட்டேன் இப்போ உண்மை சொல்றியா

நானேதான் என் தாயோட சமாதிக்கு வெடி வச்ச ஒன்னே வெட்டி புதைக்காம விட மாட்டேன் எங்க அப்பாவுக்கு சமாதி கட்டணம் நானும் சும்மா வர

அவளுக்கு சாதகமா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சாங்க நம்ம ரெண்டு பேருமே தான் மேல பாசம் உள்ளோம் அதனாலதான் என்ன செய்யறோங்கிறதே தெரியாம செஞ்சுட்டோம் நம்ம ரெண்டு பேருடைய குடும்பத்தையும் பிரிச்சா இந்த ஊரையே கொள்ளையடிக்கலாம் நினைச்சாருங்க பாரு அவனுக்கு முதல்ல சாகுபடி அடிப்போம் பாக்குறீங்க பூடும் பொட்டோடும் எந்த கோலத்துக்கு ஆளாக்கினான என்ன மாமல்ல அப்படி பாக்குறீங்க மாமனை பொண்ணவனோட ரத்தத்தோட வந்து பார்த்தேன் பார்த்தையோட நிக்கிறீங்களே மாப்பிள்ள என்ன அப்படி வாக்குறீங்க மணிகாரு கோவப்படக்கூடு ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு அம்மா காரு வீடு குடுக்கு மூட்ல லேது லோப்பலுக்கு அழிச்சு போங்க வெள்ளண்டி வெள்ளண்டி இப்படி மாறிட்டானே அவருக்கு எவரை சூசினாலும் பாண்டியன் போல தெலுசு போல இருக்கு பிச்சு வாடு அவர் கையில எந்தக்கும் கழுத்து கொடுத்தாரு என் தலை எழுத்து நல்ல நேரத்துல நீ வந்து காப்பாத்தின அவரு ரொம்ப ஹீட்ல இருக்காரு அவருக்கு இத்தை வேசி அட்ல சேசி கூழ்ச்சி